வாழ்வோம், வாழ வைப்போம். சித்தர்கள் அருள்குடில் அறக்கட்டளை குரு மா அப்பன் அவர்கள் அருளால் அவரது சீடராகிய காவி லட்சுமராசி எனும் நான் அவரிடம் கற்ற கலை உயிர்ப்பு தியான யோகா. உடம்பையும் உடம்பால் நடத்துகிற மூச்சையும் ஒரு நாளைக்கு கால் மணி நேரம் கடைப்பிடிச்சோம்னா நிச்சயமாக நம்ம வீட்டில் இருக்கிற உணவுகளே போதும், இந்த உடம்பை பக்குவப்படுத்தினா போதும். சரி, வருகிற
இருபத்தி மூணு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு பதினோரு மணியிலிருந்து ரெண்டு மணி வரைக்கும்
அந்த உயிர்ப்பு தியான யோகாவில் முதல் நிலை பயிற்சி அக அருள்வழி, நாசினா, கூப்பகம், அகபரிமளம்,
காயமாறுதல்,
வழிப்புள்ளினம், மெய்ச்சுடர், இந்த ஏழு பயிற்சிகளுக்குள்ள இயற்கையினுடைய இறை வழிபாடு முறையில் ஒரு உச்சாரத்தையும் சொல்லிக் கொடுப்போம். செய்யறதுக்கு முன்னால் இது உங்களை எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. அதாவது கண்ணொளி எப்படி இருக்கு, காது கேட்கும் தன்மை எப்படி இருக்கு, நடந்துட்டு இருக்கிற சுவாசம் மூச்சினுடைய தன்மை, அதனுடைய த ஜூட்டு தன்மை, குளுந்தன்மை பார்த்துக்கோங்க. ரெண்டாவது உங்க மனம் எப்படி இருக்குது அதையும் கவனிச்சுக்கோங்க. உடம்பு என்ன பக்குவத்தில் இருக்குது அதையும் கவனிச்சுக்கோங்க. கையில் காலில் ரோமம் முடி இருந்தாலும் பார்த்துக்கோங்க. செஞ்ச பின்னால் இந்த ஏழு பயிற்சியும் செஞ்ச பின்னால் அதே கண்ணனுடைய தன்மை, காதனுடைய தன்மை, சுவாசம் சென்று வர்ற அந்த அதனுடைய தன்மை, வாயில ஈரப்பசை, உங்க மனம், உடம்பு என்ன பக்குவம், கையினுடைய முடியே பொசு பொசுன்னு நிற்கும். முடியே பொசு பொசுன்னு நிற்கிறப்ப சாதாரண காற்றுக்கு ஆடுற முடியே பொசு பொசுன்னு நிற்கிறப்ப அப்ப தோல் வரைக்கும் ரத்தம் வந்து முடிக்காலுக்கு வர்றதுனால தான் நிற்கிறது. அப்ப முடியே நிற்கிறப்ப உடம்புனுடைய சதைத்தன்மை, நரம்பு தன்மைகள் எல்லாம் எப்படி இருக்கும்? எந்த விதத்திலும் உடம்பு தொய்வு இருக்காது, நல்ல வேகத்தில் இருக்கும். நிச்சயமாக நோய் இல்லாம வாழ முடியும். நிச்சயமாக இந்த நிலையை நீங்க ஒவ்வொருத்தரும் அடைய முடியும். கலந்து கொள்ள இருக்கிறவங்க கீழ்காணும் எண்ணுக்கு பதிவு பண்ணிக்கணும். அதுக்கு உரிய தொகையும் அதையும் பண்ணி பயனடைங்க.
ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்.
தொடர்ந்து நீங்கள் இதில் ஈடுபடுங்க. நன்றி, வணக்கம்.